வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
நாங்க அதிமுக தனிச்சு நின்னு போட்டியிட்டு வெற்றி வர தயாரா இருக்கோம். ஸ்டாலின் தைரியம் இருக்கா?
அதிமுக தனித்து நின்று போட்டியிட்டு வெற்றி பெற தயாராக உள்ளது. ஸ்டாலினுக்கு அந்த தைரியம் உள்ளதா என அதிமுக எம்எல்ஏ ராஜன் செல்லப்பா கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்றைக்கு இருக்கிற அரசு ஸ்டாலின் அரசு 27 நாங்கள் விழா சொன்னேன், 30 விழா எடுத்தாங்க. சரி, 27 திருப்பி காஞ்சிபுரத்தில் எடுக்க போறாங்க. இந்த விழா எதுக்காக எடுக்கிறாங்க? கூட்டணி கட்சியெல்லாம் ஒவ்வொன்றா புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் விமர்சனம் செய்கிறாரு திமுகவை. கம்யூனிஸ்ட் கட்சிக்கார மின்சார கட்டணம் உயர்ந்ததுக்கு போராடுறாங்க. இங்க இருக்கிற திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் ஒரு நாள் போராடுறாங்க, ஒரு நாள் ஆதரிக்கிறாங்க. ஏதோ ஒரு குழப்ப நிலையில் இருக்கிறாங்க. தொடர்ந்து கூட்டணி கட்சி அத்தனை பேரும் குழப்பமான சூழ்நிலை இருக்கிறாங்க. இது இந்த ஓராண்டு நாள் நீடிக்குமா? நீடிக்க முடியுமா? இந்த திமுக அரசு என்றைக்கும் அருமை வெளியுள்ளாங்க சொன்ன மாதிரி நாங்க அதிமுக தனிச்சு நின்னு போட்டியிட்டு வெற்றி வர தயாரா இருக்கோம். ஸ்டாலின் தைரியம் இருக்கா? நீ நாளை 26 தேதி எல்லா தலைவரையும் மேடையில் உட்கார வச்சு சாமியை போட போறீங்க. இப்படி எத்தனை நாள் சாமியை போட்டுக்கிட்டு ஐசல் வச்சுக்கிட்டு கூட்டணி கட்சி இருக்க முடியும்? அந்த கட்சிகள் மக்கள் மாறாமல் உங்களை தொடர்ந்து எதிர்க்க முடியுமா? மக்கள் உங்களை அடையாளம் காண மாட்டாங்களா? திமுக இருக்கிற வெறும் பேச்சாளர்கள் நிற்கிறாங்க. என்ன பேசி என்ன நடக்கும் போது? இன்னைக்கு ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் அவர் உதயநிதியை முதலமைச்சர் இதுதான் சப்ஜெக்டா? மக்கள் கிட்ட எத்தனை திட்டம் இருக்கு?
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தாசில்தார் காரல் மார்க்ஸ் அப்பகுதியைச் சேர்ந்த ராமதாஸ் என்பவரிடம் இடப்பிரச்சனையை தீர்க்க 30,000 லஞ்சம் வாங்குவது போன்ற வீடியோ வலைதளங்களில் வைரலானது. வீடியோவில் ராமதாஸ் 500 ரூபாய் நோட்டுகளை எண்ணிக்கொண்டு ஏற்கனவே 20,000 கொடுத்துள்ளேன், தற்போது 30,000 கொடுக்கிறேன் என கூறினார். ராமதாசிடம் தாசில்தார் ரூபாயை பெற்றுக் கொள்கிறார். இந்த வீடியோவை பார்த்த திருவாரூர் கலெக்டர் சாருஸ்ரீ விசாரணைக்கு உத்தரவிட்டார். அதில் காரல் மார்க்ஸ் லஞ்சம் வாங்கியது உறுதியானது. மேலும் தாசில்தார் காரல் மார்க்ஸ் அப்பகுதியில் குளம் குட்டைகளில் மண் எடுக்க மண் கடத்தல் மாஃபியா கும்பலிடம் லஞ்சம் பெற்றது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து தாசில்தார் காரல் மார்க்ஸை சஸ்பெண்ட் செய்து கலெக்டர் உத்தரவிட்டார். பொறுப்பு தாசில்தாராக ஆதிதிராவிடர் நலத்துறை தாசில்தார் ராஜாராமன் நியமிக்கப்பட்டார்.
வீட்டில் தான் இல்லை, இப்படி தான் யாராக இருந்தாலும் இப்போ மற்றவங்கள்ட்ட இப்போ வீட்டில் வை
எந்த பீக்கங்காய் வாங்கிட்டு வான்னு எத்தனை மணிக்கு சொல்றது? இல்லையா, பீக்கங்காவை எத்தனை மணிக்கு சொல்றது? இல்லைங்க, நான் என்ன சொல்றேன், பீக்கங்காவை எத்தனை மணிக்கு இங்க வர சொல்லுவீங்க?
வேணுமா வாங்க முடியுமா?
இது மணி என்ன ஆகுது? எல்லாம் கிராமத்துலேருந்து வர காய் இத்தனை மணிக்கு இருப்பானான்னு அவங்க வீட்டை கடைக்கு போயிருப்பான்.
மணி 9 மணி உங்களுக்கு
காய்கறி கடை திறந்துருக்கும்.
காலையில கிடைக்கும்,
கொடுத்துடுங்க,
ஈஸ்வரா.
கொடுத்துடுங்க, கொடுத்துடுங்க.
நீ வாங்கி கொடுங்க.
அட ஏன் நீங்கள் எவ்வளோ தம்பி இருக்குதுல?
30 ரூபா.
ஏற்கனவே 20 ரூபா கொடுத்துருக்கல தம்பி, 50 ரூபா சரிதானா? இதில் நான் எதையும் எடுத்துக்கிட்டேன்னு மட்டும் தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. அது மாதிரிலாம் அந்த மாதிரி அது மாதிரிலாம் நாங்கள் அந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, என்கிட்ட தான் கொடுத்துட்டாப்புல. அதனால
1 2 3 4 44 45 46 47 48 49, 50, 51, 50. நான் ஒரு ரூபா கூட இதுலேருந்து எடுத்துக்கல. உங்கள் பையன்கிட்ட நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. ஏன்னா உங்கள் பையன் என்னது?
காலைல வாங்கி தம்பி, தப்பா நினச்சிக்காதீங்க.
சரி சரி, ரைட், சரி.
போயிட்டு வாங்க, இன்னைக்கு சூழல் சரியில்லை.
தஞ்சாவூர் கலெக்டராக இருப்பவர் பிரியங்கா பங்கஜம். இவர் தனது எளிய செயல்களால் மக்களை கவர்ந்து வருகிறார். கடந்த மாதம் நடந்த மக்கள் குறைதீர் கூட்டத்தில் பள்ளி குழந்தைகளை அழைத்து வந்த கவுன்சிலரை கண்டித்தார். பள்ளி நேரத்தில் மாணவர்களை அழைத்து வர வேண்டாம் என எச்சரித்தார். பேராவூரணி பகுதியில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் கலெக்டர் ஆய்வு மேற்கொண்டார். ஆய்வின் போது நாட்டாணிக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளிக்கு சென்றார். அங்குள்ள அங்கன்வாடி குழந்தைகளிடம் மழலை மொழியில் பேசி பழகினார். மாணவர்களை போர்டில் கணக்கு போட சொல்லி சரியாக போட்ட மாணவர்களை பாராட்டினார். குழந்தைகளுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். கயிறு தொழிற்சாலை ஒன்றில் ஆய்வுக்கு சென்றபோது அங்கிருந்த மூதாட்டி ஒருவர் செருப்புகளை கழற்றிவிட்டு கலெக்டரிடம் பேசினார். நீங்கள் செருப்பு போட்டால்தான் உங்களிடம் பேசுவேன் என கூறி அவரை செருப்பு போட வைத்த கலெக்டர் தனக்கு வந்த இளநீரை கொடுத்து மூதாட்டியின் குறைகளை கேட்டார். அவரது கோரிக்கையை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். ஆய்வு முடித்துவிட்டு திரும்பிய போது ரோட்டில் தன்னை பார்த்த பெண்ணிற்காக காரை விட்டு இறங்கி விவரம் கேட்டறிந்தார். பின்னர் அந்த பெண்ணின் வீட்டிற்கு நடந்தே சென்று அவரது குடும்பத்தில் இருந்த மாற்றுத்திறனாளிக்கு ஆதார் கார்டு கிடைக்க உடனடியாக நடவடிக்கை எடுத்தார். இவ்வாறு எளிமையான செயல்களால் கலெக்டர் பிரியங்கா பங்கஜம் மக்களை கவர்ந்து மக்கள் கலெக்டர் என பெயர் எடுத்துள்ளார்.
இன்னைக்கு இங்கே சமைச்சதுங்களாமா? இங்க முட்டை கொடுத்தாங்களா எல்லா குழந்தைக்கும்? எத்தனை பிள்ளைங்க இங்க வந்திருக்காங்கம்மா? 13 பிள்ளைங்க. அது தெரிஞ்சவங்க எல்லாம் ஒரே மாதிரி உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு நீங்க வாங்க போடுங்க. ஐயோ பயப்படக்கூடாதீங்க, ஈஸி தானே இது. வாங்க, கழித்தல் தானே, வாங்க. என்ன முதல்ல கூட்டு 9 1 எவ்வளோ? சரி, ஐரஸ் எடுத்துடலாமே, கண்ணு எடுத்துடலாமே.
சிதம்பரம் அருகே உள்ளது பெரியப்பட்டு கிராமம். இப்பகுதியில் ஆயிரக்கணக்கான ஏக்கரில் நெல் அறுவடை முடிந்துள்ளது. அறுவடை செய்யப்பட்ட நெல்லை வெட்ட வெளியில் விவசாயிகள் குவித்து வைத்துள்ளனர். இதுவரை அதிகாரிகள் நெல்லை கொள்முதல் செய்யவில்லை. இதனால் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்கிறது. அவ்வப்போது பெய்யும் மழையால் நெல் மூட்டைகள் சேதமடைந்து வருகிறது. விவசாயிகள் தார்பாயை வாடகை எடுத்து நெல் மூட்டைகளை பாதுகாத்து வருகின்றனர். விவசாயிகளின் துன்பத்தை போக்க கலெக்டர் மற்றும் வேளாண் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர்.
மழைக்கு இப்போ வந்து போச்சுன்னா எங்களுக்கு நெல் காவல் இருந்து நெல்லை காவந்து பண்ண முடியாதுங்க. எத்தனை படுதா போட்டாலும் ஈரமாயிடுது, மணலில் ஈரமாயிடுது. ஆள் வச்சு அப்பப்போ அடிக்கடி கிண்ட வேண்டியதாக இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வந்து எடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நெல் நாங்கள் கடன் வாங்கி பயிர் வைக்கிறோம், மாசில் வைக்கிறோம். அது எங்களுக்கு மழை வந்துருச்சுன்னா எங்கள் கை காசு கடன் வந்து எங்களால் எதுவும் கொடுக்க முடியாது போயிடும். ஏரியா வரல, பார்க்கறதுக்கு யாரும் வரல. எல்லாம் அதிகாரி வருவாங்க, டிஎன்சி வரும்னு எதிர்பார்த்துன்னு மக்கள் பூரா கிண்டி காய வச்சுக்கணும் கஷ்டப்பட்டுன்னு இருக்காங்க. மாடு ஃபஸ்ட்டு மாடு ஓட்ட முடியலைங்க. மாடு ஓட்ட முடியல. மானம் அப்படியே மழை வந்து இந்த நாள் மழை நாளுங்க. மழையால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நேற்றுலாம் தூத்து தூர்ச்சி, தூத்து அதிகமாக மழை பெஞ்சு போச்சுன்னா அப்புறம் அப்படி தான் நெல்.
சார் 2/9 அன்னைக்கு நாங்கள் கலெக்டர் அலுவலகத்தில் மனு கொடுத்தோம் சார், டிஎன்சி பெரியப்பட்டுக்கு வேண்டி. ஆனால் இதுவரை டிஎன்சி போடவில்லை. டிஎம் ஆஃபீஸுக்கு போய் கேட்டால் அவங்க வந்து நீ இங்கே கொடுக்க வேண்டியதானா லெட்டர்ன்றாரு. நீ எங்கே கொடுத்தியா அங்கே போய் கேளுன்றாப்புல. அப்படின்னா நான் இப்போ திங்கக்கிழமை போய் கேட்குறேன், கலெக்டர்கிட்ட நான் இப்போ எழுதி அனுப்பியிருக்கேன் அப்படின்றாரு. இதுவரை வந்து இன்னும் சென்டர் போடவில்லை சார். இங்கே இந்த மழை காலத்தில் இன்னும் இப்போ இன்னும் 3 மணி நேரத்தில் மழை பெய்யுன்றாங்க இன்னைக்கு. எல்லாம் நெல் நனைஞ்சா என்ன ஆகுறது? விவசாயி நஷ்டப்பட வேண்டியது இதாக இருக்குது. இதில் படுதா வாடகை எல்லாமே வந்து கொடுத்து விவசாயிகளை அவதிப்பட வேண்டிய நிலவரம் வந்திருக்கு சார். உடனடியாக டிபிசி திறக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.